sunlife தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று இருபத்தி நான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை, வைகாசி மாதம் பதினோராம் நாள், பிரதமை திதி இன்று இரவு ஏழு மணி இருபத்தி மூன்று நிமிடம் வரை. அனுஷம் நட்சத்திரம் காலை பத்து மணி பத்து நிமிடம் வரை, அதன் பிறகு கேட்டை நட்சத்திரம். இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக அஸ்வினி, மகம், மூலம் ஆகிய கேதுவின் மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமுள்ள எதையும் செய்வதற்கு உகந்த நல்லதொரு நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் தங்களுடைய வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் போன்ற அமைப்புகள் மற்றும் சொந்த வாழ்க்கையில் ஏதேனும் ஒரு ரிஸ்க் எடுத்து செய்யக்கூடிய முடிவினை அமல்படுத்தி செய்து புதியவற்றை அறிமுகப்படுத்தி அதன் மூலமான லாபங்கள், வெற்றிகள், மிக மிக முக்கியமாக பண வரவுகளை அடையக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். அடுத்து பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேசராசிக்காரங்களுக்கு ஆறாம் இடத்துல கேது இருக்கக்கூடிய கடன் தொல்லைகள் விலகக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். ஐயா, கடன் தொல்லை வேலை விலகணும்னா பணம் வரணுமேங்க ஐயா, கடன்காரர் சும்மா விட்டுட்டு போக மாட்டாரே, பரவாயில்ல கஷ்டப்படுறாரு இவர், என்ன பண்ணுறது பாவம் கடனை தள்ளுபடி பண்ணுறோம்னு சொல்லிட்டு அரசாங்கத்திட்ட கூட எல்லாருமே கடன் வாங்குறது இல்லையே, தனியார்கிட்ட கடன் வாங்கியிருக்கிறோமே எப்படி தள்ளுபடி பண்ணுவாங்க? வருமானம் வரக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு வசதி வாய்ப்புகள் நல்ல விதமாக சிலருக்கு முன்னேறக்கூடிய அளவிற்கான சில வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். கடன் பற்றிய கலக்கங்கள்லேருந்து ஒரு தெளிவுகள் வரக்கூடிய அமைப்பு இன்றைக்கு உண்டு. இப்படி வருமானம் வந்தால், இப்படி இந்த தொழில் பண்ணால், இப்படி வேலை இந்த அமைப்பில் மாற்றினா, அல்லது இந்த செலவுகளை இப்படி செய்தால், ஒரு தேவையற்ற சில விஷயங்களை இப்படி இப்படிலாம் நிறுத்துறதன் மூலமாக நம்மளை ரொம்ப நாளாகவே தொல்லைப்படுத்தி கொண்டிருக்கின்ற ஒரு கடன் அமைப்புகளை சரியாக நம்ம வந்து பராமரிக்க முடியும் என்கின்ற ஒரு உயர் நம்பிக்கை வரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் மேஷராசிக்காரங்க எல்லாருக்குமே அமைஞ்சிருக்கு. வேலையில் கூட இன்றைக்கு ஒரு நிம்மதி இருக்குங்க. சொந்த தொழில் செய்வதற்கு பயப்பட்டுக்கிட்டு நீண்ட காலமாக வேலையிலே இருக்கக்கூடியவர்களுக்கு இன்றைக்கு தொழில் பற்றிய ஒரு நம்பிக்கை வரக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு கண்டிப்பாக உண்டு. இந்த தொழில் பண்ணலாம், அந்த தொழில் பண்ணலாம், அல்லது இவரோடு கூட்டு சேரலாம், அவரோடு கூட்டு சேரலாம், நமக்கு தான் ஒரு தொழில் பண்ணுறதுக்கே கெப்பாசிட்டி இல்லைன்னு நினைக்கிறோம், அவரோடு சேர்ந்து செய்தால் ஒருவேளை நன்றாக இருக்குமோ என்பது மாதிரியான கூட்டு முயற்சிகள் பலிக்கக்கூடிய நல்ல நாளாகவும் அமைஞ்சிருக்கு. மேஷராசிக்காரங்க எல்லாருக்குமே வயதிற்கு ஏற்றாற் போல ஆண் பெண் இருபாலாருக்குமே இன்றைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு ஐந்தாம் இடத்தில் கேது குருவின் பார்வையில் இருக்கக்கூடிய சிறப்பான நாள். பிள்ளைகளை பற்றிய நிம்மதிகள் வரக்கூடிய நாள். பிள்ளைகளுக்கு எதுவும் செஞ்சு கொடுக்க முடியும், குறிப்பாக அவங்க கேட்குற கல்வியை செய்து கொடுக்க முடியும் என்கின்ற ஒரு நல்ல ஆத்மார்த்தமான திருப்திகள் வரக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. பொதுவாகவே குரு கேதுவின் பார்வையில் ஒரு ஐந்தாம் இடம், ஒன்பதாம் இடம் இந்த மாதிரியான அமைப்புகள் இருந்தாலே ஆன்மீக எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். ரிஷபராசிக்காரர்களில் பெரும்பாலானோர் பார்த்தீங்கன்னா சிவபக்தி, வைணவ பக்தி, பெருமாள் மீது பக்தி கொண்டவர்களாக இருப்பீங்க.
மதத்தின் முதல்வன் என்று சொல்லப்படக்கூடிய சிவனையோ விஷ்ணுவையோ நேரடியாக வழிபடக்கூடிய, எல்லாத்தையும் அவங்ககிட்ட கொடுத்துட்டேன் என்ன அவன் பார்த்துக்குவான் அப்படிங்கிற ஒரு விச்ராந்தியான ஒரு நல்ல மனோபக்குவத்தில் இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்கள் அனைவருக்குமே இன்றைக்கு நல்ல ஆன்மீக அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாளாகவே இந்த நாள் அமைந்திருக்கிறது. பரம்பொருள் நம்மை காப்பாற்றும் என்கின்ற நம்பிக்கையோடு வேலை தொழில் அமைப்புகளில் சில சிறப்பான மாற்றங்கள், குழந்தைகளால் இன்றைக்கு சந்தோஷம். கல்யாணம் ஆகாத குழந்தைகளுக்கு இன்றைக்கு கல்யாண வழிகாட்டக்கூடிய அமைப்பு அப்பா அம்மா ரெண்டு பேருக்குமே இருக்கக்கூடிய அமைப்பு, அல்லது திருமணத்துக்கு ஒத்துக்காத பெண் குழந்தைகள் ஆண் குழந்தைகள் ரெண்டு பேருமே அவர்களுடைய விருப்பப்படி இன்றைக்கு திருமணம் அமையும் என்கின்ற நம்பிக்கையின் காரணமாக திருமணத்திற்கு ஒத்துக்கொள்ளக்கூடிய தன்மைகள் என பிள்ளைகளால் நிம்மதிகள் வரக்கூடிய நல்ல நாள் ரிஷபராசிக்காரங்க எல்லாருக்குமே இன்றைக்கு. மிதுனராசிக்காரர்களுக்கு நான்காம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது குருவின் பார்வையில் இருப்பதால் மிகச்சிறந்த யோக பலன்கள் நடக்கக்கூடிய நல்ல நாள். வீடு அடமானம் போயிடுமோ, அல்லது ஏற்கனவே அடமானத்தில் வச்சிருக்கிற வீட்டை காப்பாற்ற முடியாதோ, பேங்க்கில் வட்டி ஏறிக்கிட்டே போதே, இப்படி ஏறிக்கிட்டே போதே, அம்மாவுடைய சொத்துக்களை மீட்க முடியாமல் போயிடுமோ, அம்மாவுடைய சொத்துக்களை பிரிக்கிறதுல அக்கா தங்கச்சி இப்படி இப்படிலாம் இருக்கிறாங்களே, இந்த மாதிரியான சொத்து வீடு வாகனம் போன்ற விஷயங்களில் கடுமையான மனக்குழப்பத்தை அடைந்து கொண்டிருக்கக்கூடிய அத்தனை மிதுன ராசிக்காரர்களுக்கும் உங்களுக்கு தீர்வுகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. இந்த வைகாசி மாதத்திலேயே முழுவதுமாக எல்லா விதமான பிரச்சனைகளும் உங்களை சுற்றி சுழன்று அடித்து கொண்டிருக்கிறது பிரச்சனைகள்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரியான பிரச்சனைகள் அத்தனைத்தையும் உங்களுடைய புத்திசாலித்தனம் மற்றும் உழைப்பின் காரணமாக எல்லாவற்றையும் சுமூகமாக நீங்களே தீர்த்து கொள்ளக்கூடிய ஆரம்ப நாளாக இந்த நாள் அமையும். அதிலும் பாத்திரம் சார்ந்த உலோகம் சார்ந்த தொழில் அமைப்புகளோடு தொடர்பு கொண்டவர்கள். உலோகம்னா தங்கமும் ஒரு உலோகம் தான், இரும்பும் ஒரு உலோகம் தான். எவர் சில்வர் பாத்திரம்லாம் இரும்புனால தானே வருது. அப்போ எந்த ஒரு உலோகம் சம்பந்தப்பட்ட தொழிலாக இருந்தாலும் அதை தயாரிப்பவர்கள், விற்பவர்கள், அந்த தொழில்களில் தங்கை ஈடுபடுத்தி கொண்டிருக்கக்கூடிய தொழிலாளர் பெருமக்கள் எல்லோருக்குமே மிகப்பெரிய நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நல்ல நாளாகவே இந்த நாள் மிதுன ராசிக்காரர்கள் அனைவருக்குமே சிறப்பு நன்மைகள் ஏற்படக்கூடிய நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு இன்னைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு முயற்சிகளுக்கு வெற்றிகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். தம்பி தங்கைகளின் மூலமான மன வருத்தங்கள் தீரக்கூடிய நாள். அண்ணனாக இருக்கிறேன், என்கிட்ட தம்பிக்கிட்ட போய் எப்படி இந்த உதவியை கேட்கறது, தங்கச்சிக்கிட்ட போய் எப்படி உதவியை கேட்கறது, இன்னொருத்தர் கையில் பிடிச்சி கொடுத்துட்டோம், புகுந்த வீட்டுக்கு போயிட்டா அவகிட்ட போயிட்டு அம்மா நான் கஷ்டப்படுறேம்மா, எனக்கு இதை எதனா செஞ்சு கொடுக்குறியாமான்னு எப்படி கேட்பது என்பது போன்ற கூச்ச உணர்வுகளில் இருக்கக்கூடியவர்களுக்கு இன்றைக்கு தம்பி தங்கைகளின் மூலமான ஆதாயங்கள் வரக்கூடிய நாள். அண்ணா என்ன இருந்தாலும் நான் உன் தங்கச்சி இல்லையா, உன் தம்பி இல்லையா, நீ கஷ்டப்படுறேன்றதை அடுத்தவங்க சொல்லி தான் எனக்கு தெரியணுமா, நீயா வந்து ஒரு வார்த்தை சொன்னால் உன் வாயிலிருந்து என்ன முத்தா விழுந்துரும் என்பது போன்ற உரிமை திட்டல்கள் தம்பியிடமிருந்து தங்கையிடமிருந்து நமக்கு வரக்கூடிய கடகராசிக்கார அண்ணன்களுடைய அன்பு வெளிப்படுத்தக்கூடிய, அக்காள்களுடைய அன்பு வெளிப்படுத்தப்படக்கூடிய மிகச்சிறந்த நல்ல நாளாக இந்த நாள் அமையும். வாழ்க்கையை பற்றின ஒரு தைரியம் கிடைக்குங்க. கடந்த குரு பெயர்ச்சியிலிருந்தே பதினொன்றாம் இடத்துல குரு வந்ததுனால இந்த மூன்றாம் இடத்து கேதுவை குரு பார்க்கிறார். ஒரு தைரியம். இது வரைக்கும் ஒரு ஒன்று ஒன்றரை வருஷமாக எதுவுமே சரியாக நடக்கலையே, பூச நட்சத்திரம் ஆயில நட்சத்திரம் ரெண்டையும் சேர்த்து தான் சொல்கிறேன், அப்படி ஒன்றும் சிறப்பாக இல்லையே, எங்கேயோ ஒரு பக்கம் இழுக்குதே, இந்த மாதிரியான எண்ணங்கள் இருக்கக்கூடியவர்களுக்கு வாழ்க்கை சுமூகமாக போகும் என்கின்ற நம்பிக்கை, அதை சுமூகமாக கொண்டு செல்லக்கூடிய அளவிற்கு தன்னம்பிக்கை ரெண்டும் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு இன்னைக்கு. சிம்மராசிக்காரர்களுக்கு பணமும் அதிகாரமும் கிடைக்கக்கூடிய நல்ல நாள் இன்னைக்கு. இரண்டாம் இடத்துல குரு பார்வை கேதுவிற்கு இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக இந்த நாள் அமையும். புத்திசாலித்தனமுள்ள துறைகளில் இருக்கக்கூடிய அத்தனை சிம்மராசிக்காரர்களுக்கும் பதவி உயர்வுகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். இந்த மல்டிநேஷனல் கம்பெனின்னு சொல்கிறோம் இல்லையா, பன்னாட்டு கம்பெனிகளில் சாஃப்ட்வேர் சார்ந்த துறைகளில் வேலை செய்யக்கூடிய அனைவருக்குமே வெளிநாட்டு அமைப்புகள், வெளிநாட்டு வாய்ப்புகள் அல்லது வெளி மாநில அமைப்புகள், சொந்த ஊரில் இல்லாமல் மாநில தலைநகரில் முக்கியமாக சென்னையிலிருந்து வெளியே போகணும்னு நினைக்கக்கூடிய அத்தனை சிம்மராசிக்கார இளைய பருவத்தினருக்கு உங்களுடைய கனவுகள் அப்படியே பலிக்கக்கூடிய, எந்த நாட்டுக்கு போகணும்னு நினைக்கிறீங்களோ, எந்த மாநிலம் எந்த ஊருக்கு போக வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் இருக்கிறீர்களோ, உங்கள் மனசை படித்த மாதிரியே அந்த மாதிரியான ஊருக்கு டிரான்ஸ்ஃபர், அந்த மாதிரியான சில விஷயங்கள் ஒரு குறுகிய தூர பயணமாக அட்லீஸ்ட் ஒரு மூணு மாதம் ஆறு மாதம் ஒரு வருஷம் போய் வேலை செஞ்சுட்டு வரலாம் அப்படின்ற எண்ணத்தில் இருப்பவர்களுக்கு அதற்கான புதிய இடங்கள், வழிகாட்டுதல்கள் இருக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவைகள் கிடைக்கும். லம்பாக ஒரு அமௌண்ட் கிடைக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாளை சொல்லலாம். ஐம்பதாயிரம் ரூபா சம்பளம் வாங்கிட்டு இருக்கிறவங்களுக்கு எழுபத்தஞ்சாயிரம் ரூபான்னு இன்க்ரிமெண்ட் போட்டிருக்காங்க, ஃபிஃப்டி பர்சன்ட் சம்பள உயர்வு இருக்குது அப்படின்ற மாதிரியான இன்ப அதிர்வுகளான அதிர்ச்சியான சில நிகழ்வுகள் நல்ல விதமாக நடக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்கள் அனைவருக்குமே யோகங்கள் வேலை தொழில் அமைப்புகளில் கிடைக்கக்கூடிய சூப்பரான சுபரான நல்ல நாள் இன்றைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு ராசியிலேயே கேது இருந்தாலும் கூட குரு பார்வையில் இருக்கக்கூடிய சிறப்பு நல்ல நாள் இன்றைக்கு. உங்களுடைய ராசிநாதன் புதன் கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு அங்கே ராசியிலே இருக்கிற மாதிரியான சில சிறப்பு நன்மைகள் ஏற்படக்கூடிய நல்ல நாள். பொதுவாகவே ராகு கேதுக்கள் தான் இருக்கின்ற அதிபதியுடைய உரிமைகளை பறித்து கொண்டு, அவருடைய அதிகாரங்களை பறித்து கொண்டு அவரை போலவே செயல்படக்கூடிய ஒரு கிரகங்கள். இன்றைக்கு கன்னியில் கேது இருப்பது கன்னிராசிக்காரங்களுக்கு ராசிநாதனே இருப்பதை போன்ற ஒரு அமைப்பு. ஐயா என்னங்க நடக்கும்? உடம்பு நல்லாயிருக்கும், மனசு நல்லாயிருக்கும், ஆரோக்கியம் திரும்ப வரும், நல்ல சிந்தனை வரும். வீண்பலி சுமத்தப்பட்டவர்களுக்கு பழியை துடைக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. எந்த இடத்துல அசிங்கப்பட்டேன் அவமானப்பட்டேன்னு கூனி குறுகுனீங்களோ அதே இடத்துல உங்களுடைய பெருமைகளை நிலைநாட்ட முடியும். அதிகாரம் செல்லுபடியாகும். கணவன் மனைவி உறவு ஒரு மாதிரியான இனித்த அமைப்போடு இனிய அமைப்போடும் இருக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஒரு ஸ்வீட்டாகவும் இருக்கும், நல்ல விதமாகவும் இருக்கும். லாஞ்சிவிட்டி பெரும்பாலானவர்களுக்கு இருக்கும். ஒரு ஆயுள் குற்றம் வந்து விடுமோ என்பது போன்ற பயத்தில் இருக்கக்கூடிய அறுபது எழுபது வயது தாண்டிய கன்னிராசிக்காரர்களுக்கு கூட எண்பது வயதிற்கு மேலே தீர்க்காயிலாக நல்லா இருப்பீங்க என்பது மாதிரியான தம் நல்ல நம்பிக்கைகள். மருத்துவர்கிட்ட போனாத்து கூட ஒன்றும் கிடையாதுங்க, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, நீங்கள் நினைக்கிற மாதிரி பெருசாக இது ஒன்றும் இல்லை, நீங்கள் இன்னும் கொஞ்ச நாள் மருத்துவத்தின் உதவியோடு இருக்க முடியும் என்கின்ற அனைத்து வயதினருக்கும் ஆண் பெண் இருபாலாருக்கும் நல்லவைகள் இனிமையாக நடக்கக்கூடிய யோக நாள் இன்றைக்கு.
துலாம் ராசிக்காரர்களுக்கு பயணங்களின் மூலமாக நன்மைகள் ஏற்படக்கூடிய நல்ல நாள் இன்னைக்கு. ரொம்ப நாளாக ஒருத்தரை பார்க்கணும்னு நினச்சிருந்தவங்க இன்றைக்கி டக்குன்னு ஒரு டூ வீலரை எடுத்துகிட்டு கூட கிளம்பிடுவீங்க. ஒரு ஐம்பது கிலோமீட்டருக்கு உள்ளே போய் பார்க்கக்கூடிய ஒரு தூரத்தில் போயிட்டு வர்றதுக்கே ஒரு ஐம்பது கிலோமீட்டர் தான் ஆகும். போயிடலாம், எதுக்கு காரு பஸ்ஸு டாக்ஸின்னு பிடிச்சிக்கிட்டு பைக் எடுத்துக்கிட்டு போனோம்னா அவர் எப்படியாவது ஒரு தொ தொக்கு வாயில கூட பிடிச்சிடலாம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து ஒரு நெக் ஆஃப் the மூமெண்ட்டில் ஒருத்தரை பார்த்து அவர் மூலமான சில நன்மைகள் ஏற்படக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. சிலருக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு சில விரயங்கள் இருக்கும், ஆனால் நல்ல விரயங்கள் இருக்கும். பன்னிரெண்டாம் இடம் ஒரு கூடுதல் சுபத்துவத்தை அடைந்திருக்கக்கூடிய ஒரு தன்மையில் சுப செலவுகள் என்று சொல்லப்படக்கூடிய மகளுக்கு, மனைவிக்கு மனைவிக்கு கூட இன்றைக்கு ஒரு பட்டுப்புடவை எடுத்து கொடுத்தா அது ஒரு சுப செலவு தான். ஒரு ரொம்ப நாளாக ஒரு தோடு கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, ஜிமிக்கி கேட்டுக்கிட்டு இருக்கிறேன், நான் கழுத்தில் நெக்லஸ் கேட்டுக்கிட்டு இருக்கேன், இது வாங்கி கொடுங்க அதை வாங்கி கொடுங்கன்னு மனசு இருந்தால் கூட பணம் இருந்தால் கூட மனசு இல்லாத நிலைமையில தானே நீங்கள் இருக்கிறீங்க என்ற மாதிரியான குற்றச்சாட்டுகளை எதிர்கொள்ள முடியாமல் இருக்கக்கூடிய துலாம் ராசிக்கார கணவர்கள் அனைவருக்குமே மனைவி விரும்பி கேட்ட ஒரு பொருளை உங்களுக்கு விரயம் செஞ்சு, நீங்கள் ஏற்கனவே சேர்த்து வச்சிருக்கிற பணத்தை விரயம் செஞ்சு வாங்கி கொடுக்கக்கூடிய, அதன் மூலமாக குடும்பம் சந்தோஷமாக இருக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் இரவையும். செலவுகள் இருந்தாலும் கூட நல்வழி செலவுகளாக இருக்கக்கூடிய ஒரு சுபமான நல்ல நாளாக, சுக நாளாக அமைந்திருக்கிறது துலாத்திரர் எல்லோருக்கும் இன்று. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எல்லாவற்றிலும் சாதகமான முடிவுகள் ஏற்படக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். வழக்குகளில் வெற்றி என்பதைப் போலவே சிலருடைய மனமாற்றங்கள், உங்களை எதிர்த்தா இவ்வளவுதான், இது நமக்கு டைமும் நமக்கு பணம் இது போன்ற அமைப்புகள் நமக்கு கெட்ட பேர் இந்த மாதிரி இருக்குது, சும்மாவே அவரை நோண்டிக்கிட்டு இருந்தால் நாளைக்கு இதற்கு வந்து இது இந்த மாதிரியான ரிப்பீட்டு இந்த மாதிரியான சில விளைவுகள் பக்க விளைவுகள் இருக்குமோ என்பது மாதிரியாக விருச்சிக ராசிக்காரர்களை யார் எதிரிகளாக நினைத்து கொண்டிருக்கிறார்களோ, ஒரு கடந்த சில வருடங்களாக யார் உங்களை தொல்லைப்படுத்தி கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு இருக்கின்ற இடங்களிலேயே சில மாற்றங்கள், சில மனமாற்றங்கள், சில கூனி குறுகுகின்ற சில விஷயங்கள் அவர்களுக்கு நடக்கக்கூடிய அமைப்புகள் உருவாகக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். குறிப்பாக சொல்லப்போனால் எதிரி தொல்லை விலகும். எதிரியை நிலைத்த நேரத்தில் நினைத்த மாதிரியாக ஒரு இடத்துல மடக்கக்கூடிய அமைப்புகள் இப்போ உண்டு. பொதுவாகவே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் லேசாக உள்ளுக்குள்ளேயே பழி வாங்குற எண்ணம் இருக்கும். நான் உன்னை சீண்டவே இல்லைல்ல, நீ தானே வந்து என்னை சீண்டின, உன்னை என்ன பண்ணுறேன் பார். வெளியில் தெரியலனா கூட வெளியில் ஒரு மாதிரியாக பொறுமைசாலிகளாக அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க அப்படின்னு நடிச்சிங்கன்னா கூட உள்ளுக்குள்ளே அந்த எண்ணம் உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. ஏன்னா விருச்சிக ராசிக்காரருடைய குணம் அது. விருச்சிகத்துடைய இது இது வந்து தேள் இல்லையா, பின்னால் இருந்து கொட்டும், டபால்னு அப்படி கொடுக்க வச்சுட்டு டக்குன்னு கொட்டக்கூடியது விருச்சிகத்துடைய குணம். இந்த குணம் உள்ளவர்களுக்கு கூட நேரடியாக அவரை ஜெயிக்கக்கூடிய அளவிற்கு தைரியம், வீரியம் போன்றவைகள் வரக்கூடிய சிறப்பு நாள் இன்னைக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு தொழில் மேன்மைகள், தொழில் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு.
பத்தாம் இடத்துல கேது இருக்கிறார். கேது வந்து மாறுதலை கொடுக்கக்கூடிய கிரகம். இண்டிகேட் ஆஃப் சேஞ்சஸ்ன்னு சொல்லுவேன். கேது இண்டிகேட் த சேஞ்சஸ்ன்னு சொல்லுவேன். ஒரு மாறுதலை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம் இன்றைக்கு குருவின் பார்வையில் அற்புதமாக இருக்கிறது. தொழில் மாறுதல், வேலை மாறுதல், வியாபார மாறுதல், வசதி வாய்ப்புக்காக சிலவற்றை நீங்கள் மாற்றக்கூடிய ஒரு தன்மை. ஒரு கடன் இருக்குது, அந்த கடன் வந்து இப்படியே போய்கிட்டு இருந்தால் வட்டி மட்டும்தான் கட்டிக்கிட்டு இருக்க முடியும். அந்த கடனை அடைக்கிறதுக்கான சில மாறுதல்கள் வேண்டும். ஒரு இடத்த மாற்றலாம், வீடு மாற்றலாம், தொழில் இடத்த மாற்றிடலாம், கடையை மாற்றிடலாம், கடையை இங்கேருந்து முனைக்கு தெருமுனைக்கு கொண்டு போயிடலாம், இந்த ஊர்லேருந்து இந்த ஊருக்கு கொண்டு போயிடலாம், அல்லது எக்ஸ்டென்ஷன் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு விரிவாக்க அமைப்புகளை செய்யலாம், இன்னொரு கிளை திறக்கலாம், ஒரு புதிய தொழிலை நம்பி செய்யலாம் என்கின்ற மாதிரியான தொழில் மீதான தொழில் அமைப்புகளின் மீதான நம்பிக்கைகள் வரக்கூடிய அந்த நம்பிக்கையின் மூலமாகவே சில நடவடிக்கைகளை நீங்கள் செய்யக்கூடிய நல்ல நாளாகவே இந்த நாள். வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் போன்ற எந்த துறையில் ஜீவிக்கிறீர்களோ, எதில் பிழைக்கிறீர்களோ அதில் சிறப்பு நன்மைகள் ஏற்படக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. பத்தாம் இடத்தை குரு பார்ப்பதால் சட்டத்துறையில் இருக்கக்கூடியவர்கள், சாதிக்கக்கூடிய நேர்மையான வழக்கறிஞர்கள் அனைவருக்குமே மிகப்பெரிய நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய, நீதிபதியாகக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படக்கூடிய நல்ல நாள் இன்னைக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு பாக்கியத்தை குரு பார்க்கக்கூடிய சிறப்பு நல்ல நாள் இன்றைக்கு. இதுவரைக்கும் அனுபவிக்க முடியாத பாக்கியங்கள் இன்றைக்கு நிறைவாக கிடைக்கும். காதலன் காதலிக்கு இன்றைக்கு இனிப்பான நல்ல நாள். இவரை காதலனாக அடைவதற்கென்று முயற்சிகளை கொண்டிருந்தவர்கள் இவரை காதலியாக அடைவது, காதலன் காதலியும் கணவன் மனைவியாக மாறக்கூடிய ப்ரொமோஷன் சொல்லுவோம் இல்லையா? எத்தனை நாளைக்கு தான் லவ் பண்ணிட்டு இருக்கிறது, வீட்டில் சொல்லிடுவோம் நீங்கள் தான் என் கணவர், நீங்கள் தான் என் மனைவி என்பது போன்ற ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஒரு அடுத்த நிலை உயர்வுகள் கிடைக்கக்கூடிய, காதல் இனிப்பாக மாறக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. கடந்த மூன்று வருடங்களாக நடந்த ஜன்மச்சனியின் காரணமாக பிரேக்கப் என்று சொல்லப்படக்கூடிய முதல் காதல் தோல்வியுற்ற நிலையில இரண்டாவது காதல் உருவாகக்கூடிய அமைப்பும் இப்போது மகர ராசிக்கார இளைய பருவத்தினருக்கு அமைந்திருக்கிறது. குரு உங்களுடைய ராசியை பார்க்கும்போது எண்ணங்கள் ரொம்ப சீராக இருக்கும். எந்த இடத்துல தப்பு பண்ணணும், எந்த இடத்துல நம்மளை விட்டுட்டு இவங்க போனாங்க, ஏன் போனாங்க, ஏன் இப்படி நடந்தது, எதற்காக இந்த இடத்தில் நம்முடைய வாழ்க்கையில் இந்த மாதிரியான சறுக்கல் வந்தது என்பது போன்ற சுய பரிசோதனையை மனம் அப்படியே இளைஞர்களாக இருக்கட்டும், பெரியவர்களாக இருக்கட்டும், அறுபது வயது கடந்தவர்களுக்கு கூட எந்த இடத்தில் பின் முன்காலத்தில் நம்ம வந்து சில விஷயங்களை செய்தோம், தவறினோம் என்பதை நீங்களே நீங்கள் எடை போட்டு பார்த்து கொண்டு அதற்கேற்றபடி மாறிக்கொள்ளக்கூடிய நல்ல நாளாக மகர ராசிக்கு மாற்றங்களை கொடுக்கக்கூடிய யோக நாளாக அமைஞ்சிருக்கு இன்றைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது இது நாள் வரைக்கும் கடந்த ஒரு மூணு வாரம் காலமாக வரைக்கும் வருமானத்தை தடுத்துக்கிட்டு இருந்தார். ராகு கேதுக்கள் ரெண்டு எட்டுல இருந்தால் வருமானம் தடுக்கப்படும், குறைக்கப்படும்ன்றதான் விதி. நூறுரூபா சம்பாரிச்ச இடத்துல முப்பது ரூபா கூட சம்பாதிக்க முடியல, என்னங்க இது இப்படியா இருக்குது, அன்றாடம் உழைச்சி பிழைச்சா தான் குடும்பத்தை காப்பாற்ற முடியும், இப்படி இப்படி பண்ணுறேன், காலையில் தயார் பண்ணிட்டு போகிற பொருள் மத்தியானத்துக்குள்ளேயே சாயந்தரத்துக்குள்ளேயே விற்றாகணும், அங்கே ஆனால் இங்கே காலையில் வச்சுருந்தது இரவு வரைக்கும் அப்படியே வச்சுருந்தா நான் எத்தனை நாளைக்கு தாங்குவேன் என் கையில் இருக்கிறதோ சில ஆயிரம், இந்த ஆயிரத்தை வைத்து தான் நான் ரொட்டேஷன் பண்ணி அப்படியே கடத்திக்கிட்டு போகணும். ஆனால் முதலுக்கே மோசம் என்கின்ற அமைப்புகளில் இப்போது நடந்துக்கிட்டு இருக்கே. இந்த மாதிரியான சூழ்நிலையில் இருக்கிறவங்களுக்கு கூட எட்டில் இருக்கின்ற கேதுவை குரு பார்ப்பதன் காரணமாக எதிர்பாராத ஒரு சில உதவிகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக, தொழிலுக்கோ வேலைக்கோ, இப்போது நான் சொன்னேன் இல்லையா, எளிய வியாபாரத்தை எளிய தொழிலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய கும்பராசிக்கார உழைப்பாளிகள் அனைவருக்குமே நல்ல மாற்றங்கள் இந்த வாரத்திலிருந்தே அப்படியே படிப்படியாக நடக்கக்கூடிய தன்மை. அதிலும் குறிப்பாக அவிட்டம் சதயம் நட்சத்திரத்தில் பிறந்திருக்கக்கூடிய இளைய பருவத்தினர், ஒரு நாற்பது வயசுக்குள்ளே இருக்கிறவங்க எல்லாருக்குமே எப்படியும் நம்ம வாழ்க்கையில ஜெயிச்சிடலாம் என்கின்ற நம்பிக்கைகள் வரக்கூடிய ஒரு சிறப்பு உழைப்பு நல்ல நாளாக அமைந்திருக்கிறது கும்பத்தினர் எல்லோருக்குமே இன்றைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு நண்பர்களால் நல்லவைகள் நடக்கக்கூடிய சிறப்பு நாள் இன்னைக்கு. கூட்டு தொழில் இன்றைக்கு சிறப்பாக இருக்கும். திருமண அமைப்புகளில் இன்றைக்கு நல்லவைகள் நடக்கும். மனமாற்றங்கள் உண்டு. ஒருத்தரை கல்யாணமே பண்ண முடியாதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்த ஒரு ஆணோ பெண்ணோ, ஒரு நம்ம பெண் குழந்தைக்கு இப்படி ஒரு நல்ல வழி காட்டுறோம், இல்லை எனக்கும் அவருக்கும் ஒத்து வராது, நீங்கள் கொண்டு என்னை கிணத்துல பிடிச்சி தள்ள போகிறீங்க, நீங்கள் சும்மாவே என்னை கல்யாணம் பண்ணாமல் வைங்க, ஆனால் இவருக்கு போய் கட்டி கட்டி கொடுக்காதீங்க, இந்த மாதிரியான அம்மா அப்பா சொல்லுகின்ற சில விஷயத்தை இன்றைக்கு பருவ வயது கடந்து சில புத்திசாலித்தனங்கள் வந்து விட்டதால், தானே தன்னுடைய சொந்த காலில் நிற்கின்ற உரிமை பெண்களுக்கு கிடைத்து விட்டதால், தானே தன்னை காத்து கொள்ள முடியும் என்கின்ற நம்பிக்கையும் வந்துட்டதுனால அவர்களுடைய விருப்பு விருப்பத்திற்கு இப்போ நம்ம ரொம்ப மதிப்பு கொடுக்குறோம் இல்லையா? இது மாதிரியான பெண் குழந்தைகள் கூட இன்றைக்கு ஒரு நிலையில அப்பா அம்மா சொல்றதை ஏன் கன்சிடர் பண்ணக்கூடாது, ஒரே அடியாக தேவையில்லாமல் நம்ம சந்தேகப்படுறோமோ என்கின்ற மாதிரியான திருமண அமைப்புகளில் இசைவு சம்மதம் தெரிவிக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ஆனாலும் மீனராசிக்கார பெண் குழந்தைகள் ஒன்றுக்கு நான்காக பத்து இடத்துல விசாரிச்சுட்டு தான் இந்த மாதிரியான ஒரு மனமாற்றத்தை கண்டிப்பாக எடுக்கும். எடுத்தேன் கவிழ்த்தேன் என்கின்ற அமைப்பு எப்பொழுதுமே மீனராசிக்காரர்களுக்கு கிடைக்காது, கிடையாது. அவங்க வந்து எப்போவுமே யோசித்து ஒரு நிதானமாக தான் எதையும் செயல்படுத்துவாங்களே தவிர டக்கென்று அடுத்தவர்கள் சொல்லிவிடுவதற்காக அதை அவர்கள் ஏற்றுக்கொள்வதில்லை என்பதை நிரூபிக்கின்ற நல்ல நாள் இன்றைக்கு. இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம். இன்னைக்கு நம்முடைய sunlife தொலைக்காட்சி நேயர் கேட்டிருக்கக்கூடிய நல்ல கேள்வி, ஐயா எந்த வயசுல திருமணம் நடக்கும் அப்படிங்கிறத எப்படி கணிக்கிறீங்கன்னு கேட்டிருக்கிறார். ஒரே வார்த்தையில் பதில் சொல்ல முடியாத கேள்வி. நான் அடிக்கடி சொல்கிற மாதிரி ஒரே வார்த்தையில் பதில் சொன்னால் அந்த பதில் ஜோதிடத்தில் இல்லவே இல்லை. ஜோதிடம் என்பது ஆயிரம் விதிகள் லட்சம் விதி விலக்குகளை கொண்டது. இது ஒரு பெரிய மாபெரும் சமுத்திரம் மாதிரியான கடல். இந்த இடத்துல ஒரு அடி ஆழம் இருக்குமா, இந்த இடத்துல பத்தடி ஆழம் இருக்குமான்னு சொல்ல முடியாதுல்ல. மேலாப்பில் பார்த்துட்டு கீழே இறங்கி பார்த்தா தானே தெரியும். கால் கீழே தரையில் படலை, அப்போ அந்த இடத்துல ஆழம் ஜாஸ்தி. இந்த இடத்துல நம்ம கீழே முங்கி போனால் கூட இருட்டாகவே இருக்குது, அப்போ இன்னும் கொஞ்சம் ஆழமாக இருக்குது. இந்த மாதிரியான ஆழம் காண முடியாத சமுத்திரமாகிய இந்த ஜோதிட சாஸ்திரத்தில் எந்த வயதில் திருமணம் ஆகும் என்பதற்கு ஆயிரம் விதிகள் இருக்கு. சுக்கிரன் ஒருவருக்கு வலுத்து தசை நடத்தினா சீக்கிரம் கல்யாணம் ஆயிடும். ஏன்னா சுக்கிரன் தான் காமத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு கிரகம். திருமணம் நடந்தவுடன் என்ன நடக்கிறது? ஒரு இயல்பாக நேர்மையான முறையில் சமூகம் அங்கீகரிக்கக்கூடிய தாம்பத்திய சுகம் ஆணுக்கும் பெண்ணுக்கும் கிடைக்குது. சில சூழ்நிலைகளில் பார்த்தீங்கன்னா வீட்டிற்கு ஒரு மருமகள் வந்தால் தான் மாமியார், மாமியார் இல்லாத சூழ்நிலையாக இருக்கலாம், வீட்டில் ஒரு பெண் இல்லாத சூழ்நிலை சூழ்நிலையாக இருக்கலாம். அப்போது இருக்கின்ற பையனுக்கு சீக்கிரம் திருமணம் பண்ணால் ஒரு மருமக வந்துடுவா. நம்ம எல்லாருக்குமே ஒரு பெண்ணின் கையால் சமையல், பெண்ணின் கையால் ஆரோக்கியமான சில விஷயங்கள் சமையல் போன்ற ஒரு பெண்ணு ஒரு வீட்டில் குடும்பத்தில் விளக்கேற்றுறதுக்கு ஒரு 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 பொண்ணு இருந்தால் தானேங்க குடும்பம் விளக்குன்ற குடும்ப விளக்குன்றதே பெண்ணு தானே. அப்போ அந்த மாதிரியான சூழலில் ஒரு ஆணுக்கு சீக்கிரம் கல்யாணம் பண்ணக்கூடிய அமைப்பு இருக்குது இல்லையா? அந்த மாதிரியான அமைப்புல பார்த்தீங்கன்னா அவங்க ஜாதகத்தில் சுக்கிரன் என்கின்ற அந்த கலத்திர காரகன் காமத்திற்கு அதிபதியான கிரகம் கொஞ்சம் வலுத்திருக்கும். ஏழாம் இடம் சுத்தமாக இருக்கும். சுத்தம்னா எந்த கிரகம் பாவ கிரகம் இல்லாமல் இல்லை, ஒரு சுப கிரகங்கள் அந்த ஏழாம் இடத்தை பார்த்துருக்கும். இந்த மாதிரியான அமைப்புகளில் ஏழாம் இடத்தை பார்த்த சுபர்களுடைய தசாபக்தி அமைப்புகளோ அல்லது காமத்தை தரக்கூடிய மூன்று ஏழு பதினொன்று பன்னிரெண்டு ஆகிய நால்வருடைய அதிபதிகளுடைய தசைகள் இந்த நான்கு வீடுகளில் இருக்கக்கூடிய தசைகளோ வரும்போது சீக்கிரமாகவே அவங்களுக்கு கல்யாணம் ஆயிடுங்க. இதுக்கு எதிர்மாறாக முப்பத்தஞ்சு வயசு நாற்பது வயசாகியும் கல்யாணம் ஆகலைங்களே. ரெண்டு ஏழு எட்டாம் பாவங்கள் பாதிச்சிருக்கும், புத்திர தோஷம் இருக்கும். சீக்கிரம் கல்யாணம் ஆபவர்களுக்கு முறைப்படியாகவே இளம் வயதில் குழந்தை பாக்கியம் ஏற்பட்டுருது. ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ மூணு வருஷமோ மிஞ்சி போனால் ஒரு அஞ்சு வருஷம் கூட தள்ளி போகலாம், அதுக்குள்ளே குழந்தை பாக்கியம் இருந்துருது இல்லையா? அப்போ ஒரு இருபத்தி ரெண்டு வயசுல கல்யாணம் ஆகுது, இருபத்தாறு இருபத்தேழு வயசுக்குள்ளேயாவது அவங்க அப்பா அம்மா ஆயிடுவாங்க. ஆக புத்திர பாக்கியம் சீக்கிரமாக கிடைக்கக்கூடிய ஐந்தாம் அதிபதி குரு போன்றவர்கள் வலுத்திருக்கும் போது அவங்களுக்கு சீக்கிரம் கல்யாணம் ஆகிடும். ஒரு நிலையில பார்த்தீங்கன்னா முப்பத்தெட்டு வயசுக்கு மேலே நாற்பது வயசுக்கு மேலே தான் அப்பா அம்மா ஆகணும்னா ராசிக்கு அஞ்சில் செவ்வாய், ராசிக்கு அஞ்சில் ராகு, லக்னத்திற்கு அஞ்சில் செவ்வாய் சனி ராகு போன்ற கிரகங்கள் புத்திர தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய நிலையில ஆணுக்கோ பெண்ணுக்கோ தாமதமான திருமணம் முப்பது வயசுக்கு மேலே நடக்கும். அவங்களுக்கு சுக்கிரன் பலவீனமாக இருப்பார். சுக்கிரன் செவ்வாய் சனி ராகு போன்ற பாவர்களோடு இணைந்து கலத்திரக்காரகன், அதான் அந்த காமத்திற்கு அதிபதி. கல்யாணமானாலே தாம்பத்திய சுகம் கிடைக்குதே, அப்ப தாம்பத்திய சுகம் கிடைக்கக்கூடாத அமைப்பு இருக்கும்போது அவர்களுக்கு திருமணம் தாமதமாகும் இல்லையா? ஆக இந்த ஒரு விஷயத்தை வைத்தே ஒரு மாதிரியாக கணக்கிட்டு போட்டாலே எந்த வயதில் திருமணம் நடக்கும், எந்த வயதில் புத்திரபாக்கியம் கிடைக்கும் என்பதை அந்த கலத்திர காரகன் என்று சொல்லப்படக்கூடிய சுக்கிரனின் நிலை, ஏழாம் அதிபதியோடைய நிலை, ஏழாம் வீட்டின் நிலை ஆகிய அந்த மூன்றையும் வைத்தே ஒருவருக்கு எந்த வயதில் திருமணமாகும் என்பதை கண்டிப்பாக சொல்லிவிட முடியும். இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் அடுத்த ராசி பலன் பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.